நாம் இந்த வீடியோவில் வந்து ஒரு அப்டேட் மாதிரி பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி GK fail ஆகி அதில் அடுத்த டைம் நெக்ஸ்ட் அட்டெம்ப்டில் வந்து பாஸ் ஆகி யூனிவர்சிட்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்கிறத பற்றி நம்ம வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் இருக்கிற நான் விட்ட ஒரு மிஸ்டேக்கும் அதே மாதிரி சில அப்டேட்டுகளையும் பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ புதுசாக வந்துருந்தீங்கன்னா வலிமையாக சொல்கிறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
First விடயம், நான் ஒரு மிஸ்டேக் விட்டுருந்தேன். அதாவது யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போடக்குள்ள, அதாவது செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்குள்ள ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் வந்து GK fail ஆனவங்களுக்கு வராதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்படி கிடையாது. இப்போ வந்த நிறைய இப்போ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்க நிறைய பிள்ளைகளுக்கு வந்து ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் வந்திருக்கு. முதலாவது சொல்ல வேண்டியது வந்து நான் விட்ட மிஸ்டேக் வந்து, அதாவது நான் லாஸ்ட் போட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் என்ன செய்யாதுன்னு சொன்னால் வந்திருக்காதுன்னு சொல்லியிருந்தேன். அதாவது GK fail ஆகி வந்தவங்களுக்கு உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் பொழுது, செலெக்ஷன் லெட்டர் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் பொழுது உங்களுக்கு ப்ரொமோஷன் டெக்ளரேஷனில் என்ன செய்யாது, கோர்சஸ் ஒன்றும் எக்ஸ்ட்ரா வந்திருக்காது, உங்களுக்கு கிடைச்ச கோர்சஸ் தான் போயிருக்குன்னு சொன்னேன். அது வந்து ஒரு எரர் உண்டோ, அது பிள்ளையா சொல்லியிருக்கேன். அது என்ன சரியான விளக்கம் என்னன்னு சொன்னால், நீங்கள் GK fail ஆனால் இருந்தாலும் நீங்கள் நார்மல் இன்டேக்கில் எடுக்கிறதால உங்களுக்கு ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் வருகும். சிலவங்களுக்கு வராம இருக்கும், சிலவங்களுக்கு வருகும். சிலவங்களுக்கு வராதவங்களுக்கு எப்படி தெரியும்னா, அவங்களுக்கு ஆல்ரெடி டாப் கோர்சஸ் கிடைச்சிருக்கலாம், பெஸ்ட்டான கோர்சஸ் கிடைச்சிருக்கலாம். ஸோ அதனாலேயே அவங்களுக்கு வராமல் இருந்திருக்கும். சிலவங்களுக்கு ஒரு அஞ்சாவது ஆறாவது அவங்க யூனிகோட்டை பார்த்தா விளங்கும், உங்களோட யூனிகோட்டை அதில் ஒரு கோர்சஸ் கிடைச்சிருந்தா அதுக்கு மேலே இருக்கிற ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் உங்களுக்கு காட்டுப்படும். ஸோ இது எந்த எரர் தான், அதுக்கு மன்னிச்சுக்கொள்ளுங்க. ஸோ அடுத்த விடயம் என்னன்னு சொன்னால், இப்படி ப்ரொமோஷன் டெக்ளரேஷனை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்ன செய்யணும் ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் என்ன, அதை என்ன மாதிரி செய்யணுங்கிறத போட்டிருக்கேன். உங்களுக்கு கோர்சஸ் ஏதாவது ரிமூவ் பண்ணணும்னு சொன்னால் ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் என்ன செய்யலாம், நீங்கள் ரிமூவ் பண்ணலாம். ரிமூவ் பண்ணாமல் விட்டீங்கன்னா வெயிட்டிங்கில் உங்களுக்கு அதுக்கு மேலே இருக்கிற கோர்சஸ், ஏன்னா நீங்கள் விரும்பி தானே போட்டிருப்பீங்க, உங்களுக்கு அஞ்சாவது கிடைச்ச கோர்ஸ் தான் கிடைச்சிருக்கேன், அஞ்சாவது போட்ட கோர்சஸ் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கேன்னா அதுக்கு மேலே என்ன அர்த்தம், முதல் இருக்கிறது நாலு உங்களுக்கு விருப்பம், நாலாவது கிடைக்காம தான் அஞ்சாவது கிடைச்சிருக்கு. அதில் ஒரு கோர்சஸ் நீங்கள் என்ன செய்ய தேவை, மாற்றாமல் விட்டாலும் உண்டு தான், இல்லை நீங்கள் அதில் ரிமூவ் பண்ணி விட்டாலும் தான், அது உங்களோட ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் பார்க்குறதுக்கு. இல்லை உங்களுக்கு கிடைச்ச கோர்சஸ் தான் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் அதுலேருந்து ஒரு மாற்றமும் செய்ய தேவை. சாரி, கிடைச்ச கோர்சஸ் தான் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் மேலே இருக்கிற ப்ரொமோஷனில் எந்த கோர்சஸ் மாற போடாங்கிறதுக்கான என்ன செய்யுங்க, எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டுடுங்க. சிலவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் எங்களுக்கு மெசேஜ் வாரத்துக்கு முதலே நாங்கள் என்ன செஞ்சோம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண தொடங்கிட்டோம், அதனால எங்களுக்கு இந்த ப்ரொமோஷன் காட்டுது இல்லைண்டு. ஸோ அப்படி கிடையாது. என்னென்னா மெசேஜஸ் வந்து வீக் திங்கக்கிழமை தான் அவங்க என்ன செய்யணும், ஆஃபீஸில் வந்து ஒவ்வொரு ஆட்களுக்கும் SMS மூலமாக செஞ்சிருக்காங்க. ஆனால் வெப்சைட்டை வந்து ஏற்கனவே என்ன செஞ்சிருப்பாங்க, அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. ஏன்னா நிறைய பிள்ளைகள் பயப்படுறீங்க, பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்களோட படிப்பு வந்து எந்த காலத்துக்கு ஒன்றும் வேஸ்டேஜ் ஆகாது. நீங்கள் படித்து கஷ்டப்பட்டு எடுத்தது எந்த இன்ஸ்டியூட்டும் எந்த யூஜிசியும் வந்து எந்த காலேஜ் யூனிவர்சிட்டியும் வந்து வேஸ்டேஜ் பண்ணாது. அதெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். உங்களுக்கு வந்த கோர்சஸை நீங்கள் என்ன செய்யுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்காது. 8ஆம் மாதம் 2ஆம் தேதி க்ளோசிங் டேட்.
ரெண்டாவது விளக்கம் என்னன்னு சொன்னால், சிலவங்க வந்து இப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகும் பொழுது you call the UGC call பண்ணீங்கன்னு மெசேஜ் வந்திருக்கு. நிறைய பேருக்கு அந்த மெசேஜ் வந்திருக்கு. அப்போ UGC கால் பண்ணால் நிறைய பேருக்கு கால் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணப்படலை, நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. சிலவங்களுக்கு பண்ணப்பட்டு அவங்க ஆன்சர் பண்ணிக்காங்க. அதில் ஒன்று ஒருத்தர் கால் பண்ண டைமில் அவங்களுக்கு இன்னொரு டேட் கொடுத்துருக்காங்க, இந்த டேட் நீங்கள் கால் பண்ணீங்கன்னு இன்னொருத்தருக்கு சொல்லியிருந்தாங்க. இது எனக்கு பர்சனலாக கண்டக்ட் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்ட்டு இருந்துட்டு நான் சொல்கிறது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கும். ஸோ என்ன விளக்கம்னு சொன்னால், ஏன் யூஜிசிக்குண்டா அது ஒரு காரணமாக இருக்கு. நான் இப்போ சொல்ல போகிறது, இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒன்று வந்துச்சு, அவங்க அரபிக் லாங்குவேஜுக்கு எடுபட்டிருந்தாங்க. ஆனால் அவங்களோட ஜெட் ஸ்கோர் வந்து 1.0. என்ன அனுமானம் என்னன்னு சொன்னால், அவங்களுக்கு UGC கால் பண்ண தான் சொல்லி வந்தாங்க. என்ன அனுமானம் என்னன்னு சொன்னால், உண்மையாக அந்த பிள்ளைக்கு வந்து இஸ்லாமிக் ஸ்டடிஸ் கோர்சஸ் கிடைக்கலாம், ஆனால் அரபிக்குங்கிறது 0.7 கிடைக்கக்கூடிய கோர்சஸ். ஸோ அவங்களுக்கு அந்த அரபிக் வந்து கொடுத்து திரும்பி அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு பிறகு திரும்பி இஸ்லாமிக் ஸ்டடிஸ் மாற்றுறதுக்கு பதிலாக கொஞ்சம் வெயிட் பண்ணி புது செலெக்ஷன் லெட்டர் அவங்க வெளியிடுறதுக்கு பார்த்துருக்கலாம். ஸோ ஏன்னா இன்னொரு பிள்ளை கோல் எடுத்த டைமில் அவங்க அதான் சொல்லியிருக்காங்க, உங்களோட கோர்சஸ் வந்து உங்கள் செலெக்ஷன் லெட்டரை நாங்கள் அப்டேட் பண்ணுறோம், அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவோம். அதாவது இப்போ செலெக்ஷன் லெட்டர்லாம் ஒரு ஆளுத்தருக்கு வந்து, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஒருத்தருக்கு வந்துருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்குன்னா மெசேஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மெசேஜில் இருக்கிற லிங்க் மூலமாக கிளிக் பண்ணி போக சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், புது செலெக்ஷன் லெட்டரை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு நாங்கள் இது செய்வோம், உங்களுக்கு மெசேஜில் அப்டேட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ யூஜிசிக்கு கோலுங்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். ஆனால் கட்டாயம் எல்லாரும் கோல் எடுங்க. அதாவது யூஜிசிக்கு கோல் எடுங்கன்னு வந்து எல்லாரும் கட்டாயம் எத்தனை வேணாலும் கோல் எடுங்க, இல்லாட்டி நேர்லையாவது போங்க. நான் சொன்ன அந்த ரீசனாக தான் இருக்கணும் மேக்ஸிமம். இப்போ என்னன்னு சொன்னால், ஒரு வருஷத்துக்கு மேலே இது கோர்சஸ் நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி போய்த்தாங்க. நிறைய என்ன இருக்கும், வெற்றிடங்கள் இருக்கலாம். இப்போ ஒரு கோர்ஸ் வெற்றிடங்கள், இப்போ இந்த பிள்ளைக்கு வந்து 1.0 அது கிடைக்கலைன்னா அடுத்த கோர்சஸ் வந்து 0.7 இருக்கிற அரபி கிடைச்சிருக்கு. இப்போ 1 இயர் கெப்புக்குள்ள இஸ்லாமிக் ஸ்டடீஸில் இடம் இருந்துக்கலாம். இப்போ இந்த மாணவியை வந்து இவங்க அரபிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி திரும்பி இன்னொரு வெயிட்டிங்கில் வந்து திரும்பி இஸ்லாமிக் ஸ்டடீஸுக்கு மாற்றுறதுக்கு பதிலாக இந்த செலெக்ஷன் லெட்டர், ஏன்னா இது நேரத்தில் வந்ததானே, அதாவது இந்த உங்களோட வீட்டை வந்திருக்கிற அந்த லெட்டர் நீங்கள் ஜிகே எடுத்து தாங்க, அதில் வந்திருக்குமே யூனிவர்சிட்டி கோர்ஸ், அது கிட்டத்தட்ட நாளைக்கு ஒரு 6-7 மாதத்துக்கு முதல் இப்போ நிலைமைக்கு என்ன செய்யலாம், அந்த கோர்சஸ் மாறிக்கலாம். ஸோ அதனால உங்களுக்கு புதிய செலெக்ஷன் லெட்டர் கூட என்ன செய்யலாம், அப்டேட் ஆகி இருக்கலாம். ஏன்னா அந்த கால் பண்ண டைமில் அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. இது பர்சனலாக எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் என்னோட பர்சனலாக கண்டக்ட் பண்ணுறவங்க சொன்ன விடயம். கட்டாயம் கோல் எடுத்து என்ன விளக்கம்ங்கிறத கேட்டுக்கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு கோர்சஸ் மாறுதுன்னா பயப்பட தேவையில்ல, உங்களுக்கான ஒரு புதிய என்ன செய்யப்படும் ஒரு டெட்லைன் வரும். ஏன்னா 8ஆம் மாதம் 2ஆம் தேதி முடிஞ்சிருமங்கிறத நிறைய பேர் கவலை அறிக்கை கவலைப்பட தேவையில்ல, உங்களுக்கான ஒரு டெட்லைன் வரும். அதனால நீங்கள் கட்டாயம் கால் பண்ணி கட்டாயம் ஒரு தடவை கதைச்சு கொள்ளுங்க. ஏன்னா வேறு ரீசனாகவும் இருக்கலாம், ஏதாவது டாக்குமெண்டேஷன் மிஸ்டேக் அது கூட இருக்கலாம். அதனால கட்டாயம் காய்ச்சி கொள்ளுங்க. இது ஒரு இப்போ நான் சொன்னது ஒன்று நடந்திருக்கு, அதான் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து மகாபல ஃபோம் வருது. மகாபல ஃபோமில் விட்டுறாதீங்க இந்த மிஸ்டேக். மகாபல ஃபோமை உங்களோட ஜிஎஸ்ட்டை கொண்டு போய் நிரப்பி கொடுக்கணும். நீங்கள் ஜிஎஸ்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் விடுற மிஸ்டேக் என்னன்னா, நீங்கள் ஜிஎஸ்ட்டை கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம்? உங்களோட மகாபல ஃபோம் நல்லா வாசிங்கன்னா அடியில் வந்து ரெசிப்ட் வச்சிருப்பாங்க. நீங்கள் ஜிஎஸ்ட்டை கொடுத்தா ஜிஎஸ் வந்து அதை நான் பெற்றுக்கணும்னு சொல்லி எழுதி உங்களுக்கு சீல் பண்ணி கிழிச்சு தரணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து உங்கள் நீங்கள் ஜிஎஸ்ட்டை கொடுத்துட்டீங்கன்னு அவரை என்ன சொல்லணும், அதுக்கு ஒரு ஆதாரம் இல்லாட்டி சொல்லலாம், நீங்கள் தரலைன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் இந்த சின்ன விஷயம், ஏன்னா லாஸ்ட் இது வந்து எனக்கு பர்சனலாக தெரியும். ஒரு சைட் டிஸ்ட்ரிக்ட் உள்ள ஒரு மாணவி ஜிஎஸ்ட்டை டிஎஸ்ட்டை கொண்டு போய் கொடுக்கையும் ஜிஎஸ்ட்டை கொண்டு போய் கொடுக்கையும் அவங்க வாங்கிட்டு விட்டுருக்காங்க. ரெசிப்ட் கட்டத்துக்கு அதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் அனுப்பிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கட்டாயம் நான் பர்சனலாக சொன்னேன், கட்டாயம் போய் கேட்டு வாங்கன்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு சொன்னேன். ஏன்னா நீங்கள் வாசிங்க, அதிலே போட்டிருக்கேன், வாசித்து கட்டாயம் போய் ரெசிப்டை வாங்கி எடுத்துக்கொள்ளுங்க சொல்லணும். ஏன்னா அதேமாதிரி அவங்களும் எடுப்பாங்க, அவங்க டிஎஸ்க்கு போனீங்கன்னா அது நல்லா கீழே போட்டிருக்கீங்க. மகாபோல எப்படி அப்படின்னு வீடியோ கூட இருக்கு, ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் சம்மந்தமான வீடியோவும் இருக்கு. ஸோ இதுகள் தான் அப்டேட். ஒன்று வந்து ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் கோர்சஸ் மாறும், நீங்கள் விரும்புகிறவங்க ரிமூவ் பண்ணுங்க, விரும்பாதீங்க விடுங்க. அடுத்தது வந்து இது வந்துடும் என்ன, இந்த UGC கால் பண்ணீங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து உங்களோட கோர்சஸ் வந்து அப்டேட் பண்ணப்படலாம், அப்டேட் பண்ணுறதுக்கான ரீசனாக இருக்கும். ஸோ கட்டாயம் அவங்களுக்கு கோல் எடுத்துக்கொள்ளுங்க. கோல் எடுத்தவங்களுக்கு அந்த அப்டேட் பண்ணுற விஷயமா சொல்லியிருக்காங்க. இதுதான் ரீசனாக இருக்கும். இதான் இந்த அப்டேட்டில் வச்சுக்கோங்க. ஏதாவது எக்ஸ்ட்ரா டவுட் இருந்தால் நமக்கு UGC group இருக்குது. ஸோ அதில் வந்து கேளுங்க, நாம முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நிறைய பிள்ளைகளும் அதில் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.